திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் தற்போது தொடங்கியது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி தொடங்க உள்ள நிலையில் திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிமேகலையிடம் கேட்கலாம். வணக்கம் மணிமேகலை, விவரம் என்ன?
தற்போது அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கூட்டரங்கில் முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களின் தலைமையில் வந்து மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டம் எதற்காக என்று பார்க்கும்போது வரும் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது வரும் திங்கட்கிழமை அன்று நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் துவங்கி நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தொடரில் நம்ம தமிழகத்திற்கு மட்டுமல்லாமல் மக்கள் நலன் நலத்திட்டங்கள், அதுக்கான மத்திய அரசின் ஒன்றிய அரசின் ஒதுக்கீடுகள், இது குறித்து பல பிரச்சனைகளை முன்வைப்பது மட்டுமல்லாமல் இந்த பிரச்சனைகளுடைய தீர்வுகளையும் முன்வைக்க இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. எந்தெந்த பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும், நாடாளுமன்றத்தில் நம்மளுடைய மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் எதையெல்லாம் முன்னெடுத்து அதற்கான தீர்வுகளை பெற வேண்டும். அதே போன்று நிதி ஒதுக்கீடு என்பது முன்கூட்டியே பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கீடு என்பது குறைவாகவே கொடுத்திருக்கிறது. அதை முழுமையாக பெற்று மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சரியான தருணத்தில் செய்ய முடிக்க வேண்டும். அது அதுக்கான கோரிக்கைகளும் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்படும். அதே போன்று நீட் தேர்வாக இருக்கட்டும், பல்வேறு பிரச்சனைகளும் விவாதிக்கப்பட உள்ளது. ஆஹ் ஒரே நாடு ஒரே தேர்தல் இது போன்ற பிரச்சனைகளும் அங்க முன்வைக்கப்பட உள்ளது. இது போன்று நம்முடைய கழக மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் முன்னெடுத்து செல்லக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் குறித்து இந்த கூட்டத்தில் முடிவெடுத்து விவாதிக்கப்பட உள்ளது.
திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி மணிமேகலை.